Welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். CSK 2 ரன்னில் தோத்துட்டாங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. மவுத் வாட்டரிங் கேம். நம்ம முதல்ல சொன்ன 40th over வரைக்கும் இது போகும்னு. சோஃபார் இந்த விளையாண்ட 11 மேட்சில் பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ்னால் இந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் CSK. இதே மாதிரி முதல்ல எல்லா மேட்சும் விளையாட்டு குவாலிஃபை ஆகிருப்போம். ரைட், என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். RCB 213 for 5, CSK 211 for 5. 2 ரன்னில் தோத்துட்டாங்க. இவ்வளோக்கு இன்னைக்கு 26 டாட் பால் தான் விளையாண்டாங்க CSK. பொதுவாக 40 45 பால் விளையாடுவாங்க. ஏன் 26னா ஆயுஷ் மாத்திரைனால 94 அடிச்சார். ஸ்ட்ரைக் ரேட்டாக 195ல். ஏன்னா super knock, but in vain, what to do. அவரால் 100 கன்வெர்ட் பண்ண முடியல. டீமுக்காக பார்த்தாரு, he got out. First innings review already போட்டேன், ப்ளீஸ் அதை போய் வாட்ச் பண்ணுங்கள். அது மாதிரி ரெட்ரோ சூர்யா படம் பார்த்துருக்கேன், அதையும் ரிவ்யூ போட்டிருக்கேன். எனக்காக பிடிக்கும் சொல்லி பார்த்து அதுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. அண்ட் RCB கூட solid start, 110 overs, but pulled back. 150 10 ரன்னாவும் அது புல்டு பேக். ஆமாம், RCB 159 for 5, 18 overs ஆயிடுச்சு. அவங்க எப்படி புல் பண்ணாங்கன்னா 13 ரனில் 3 பேர் விக்கெட் எடுத்துட்டாங்க. 158 9 for 5. எவ்வளோ அடிப்பேன்? 170, 180, 190, இந்த மாதிரி ஆட்டிடியூட் இருக்கவே கூடாது. Thanks to our Khaleel. சொல்லுவீங்களா, ஏன் சார் கோவப்படுறீங்க கலீலை பார்த்து? பார்த்தீங்களா, 19th over 33 run போட்டு அடிச்சார் அவர் ஷெப்பர்ட். இவ்வளோக்கும் ரொம்ப நேரமாலாம் விளையாடல, செட்டாலாம் ஆகலை, அப்போ தான் வராரு. வந்தோன்னே ஒரே கோல் அடி டமால். அதுக்கேற்ற மாதிரி போலிங் போட்டாரா, கனெக்டடு 33 ரன்ஸ், ஏகப்பட்ட சிக்ஸு. லாஸ்ட் ஓவர் பத்திரானா 20வது ஓவர் 21 ரன் அவரை போட்டு அடிச்சிட்டாங்க. 2 ஓவரில் 54 அடித்தாங்க. எங்கேருந்து எங்கே போச்சு பாருங்கள். சேஸ் பண்ணும்போது ஆப்வியஸ்லி ஓப்பனிங் 51 இவ்வளோ நல்ல ஓப்பனிங் தான். 4.3 ஓவர்ஸில் ரெண்டு யங்ஸ்டர்ஸில் கலக்கிட்டாங்களே, ஜல்வா ஆமாங்க இதில். Sheikh Rashid 14 off 11 and out rider caught Shepherd, bowled by Krunal Pandya and caught backward point straight அவர் கையில் போச்சு. அவர் ஹைட்டாக அவர் இருப்பாரா, ஸ்லைஸ் பண்ண போனார் out side stump caught. Sam Curran one down வந்தார். முதல்ல சொல்கிறா வரல, பர்ஃபெக்ட் பேட்ஸ்மேன் இல்லைப்பா, ஒன் டவுன் அனுப்ப சேஸ்லாம் என்ன பண்ண முடிஞ்சுது? ஒன்றுமே பண்ண முடியல. Caught Jitesh, bowled by Ngidi. Top edge ஆயிடுச்சு, ஹைட்டில் போச்சு, ஹுக் பண்ண போனார் அண்ட் 5 ரன் தான் எடுக்க முடிஞ்சுது, முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஜடேஜா பிரில்லியன் நாக், 77 அடித்தார். But what to do, pull six ஒன்று புல் பண்ணார் பாருங்க சுயேஷ் சர்மாவை, ஏன்னா பேக் ஃபுட்டில் போய் சூப்பர். அவருடைய 58 29 பால்ஸில் வந்து ஸ்ட்ரைக் ரேட்டாக 172. அப்புறம் லுங்கி நிகிடியே ஒரு சிக்ஸ் அடித்தார். லுங்கி நிகிடி அவர் ஹுக் பண்ணாரா, சாரி போலரை ஹுக் பண்ணாரா, லுங்கி நிகிடி ஃபைன் லெக்கில் கேட்ச விட்டார். இல்லைன்னா மேட்ச் அங்கேயே வேறு முடிஞ்சிட்டு இருந்திருக்கும். நிகிடியை விட்டார் ஒரே வருத்தத்துல இருந்து. அதுக்கப்புறம் தான் வந்து 3 விக்கெட் எடுத்தாருங்க. ஆயுஷ்க்கு வருவோம். Ayush sound of the bat itself tells எவ்வளோ பர்ஃபெக்டாக மிடில் பண்ணுறாரு பேட்டில். டொக் டொக் டொக்னு கரெக்டாக சவுண்ட் வருது. ஷெப்பர்டை புல் பண்ணதாகட்டும் six and clear mind set has hitting அவரோட ஸ்ட்ராங் ஜோன். கவர் டிரைவ் அடித்தார் 4 ஆஃப் ஷெப்பர்ட் அதே ஓவரில் 6 and 4 and 99 metre 6. அது ஒரு ஷெப்பர்டு ஒரு சிக்ஸ் அடிச்சார், ஷெப்பர்ட் அடிச்சார்ல 6 98 மீட்டர்ஸ். அந்த ஓவரில் 17 ரன் வந்தது ஷெப்பர்டுக்கு. அண்ட் புவனேஸ்வர் குமாரும் சிக்ஸ் அடிச்சார் அண்ட் கவரில், இன்னும் எக்ஸ்ட்ரா கவரில். பட் அகைன் ஃப்ரெஷ் அவுட் ஆகிட்டார். ப்ரெஷர் காட் டு his மைண்டாக இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் போக போக சரியாயிடும். குணால் பாண்டியா கேட்ச் பிடிச்சிட்டாரு. லுங்கி நிகிடிங்கள சேஞ்ச் ஆஃப் பேஸ். அந்த மொத்த டீம்லேயே ஐபிஎல்ல நுகிடி மட்டும்தான் change of pace, slower delivery எல்லாம் ஒரே ஆக்ஷனில் கொண்டு வருவார். உங்களுக்கு மிஸ் டைமிங் ஆகும். ஃபாஸ்ட்டாக வந்து அதை புல் பண்ணி தான் கட்டாகி வெளில போயிருக்கும். இதுதான் அதோட theory. Nevertheless Ayush really played well. Cover drive ஆகட்டும், எல்லா ஷாட்ஸும் காமிச்சார். முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். Dewald Brevis first ball full toss straight on to the stump, umpire out கொடுத்துட்டாரு. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க டிஆர்எஸ் ஏன் கொடுக்கலாம். ஆல்ரெடி ஒருத்தர் கேட்டார், எனக்கு கமெண்ட்டில் பதில் போட்டேன் இதில் ப்ரிவியூ ஷோவில், ஃபர்ஸ்ட் இன்னிங் ஷோவில், சாரி. கிளியருங்க. Common sense, presence of mind ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போ அம்பையர் அவுட்டு கொடுத்தாரோ பால் டெட்டு. அதுக்கப்புறம் நீ 2 ரன் ஓடு, 200 ரன் ஓடு, ஒன்றும் கணக்கு கிடையாது. அம்பையர் அவுட்டு கொடுத்துட்டாரு, நீ ஓடுறதே வேஸ்ட்டு. அது இல்லாமல் ஒரு சிங்கிள் ஓடினாங்களா, த்ரோ அடிச்சார போலரு ஸ்டம்பில் பட்டு வேற எங்கேயோ போச்சா, ஜடேஜா 2 ஓடலான்னு 2 ஓடி வர்றாரு திப்பு திப்புன்னு. இதனால என்ன ஆச்சு, கிட்டத்தட்ட 10 செகண்ட் வேஸ்ட் பண்ணிட்டீங்க நீங்கள். அவர் கொடுத்ததுல அவுட்டு கொடுத்தது 15 செகண்டுக்குள்ளே டிஆர்எஸ் இருக்கணும். கிட்டத்தட்ட 7-8 செகண்டு ஓடிட்டு இருக்கீங்க ரன்னு. நல்லா தெரியும் அவுட்டு கொடுத்தா டெட் பாலு, ஸ்கோரும் கவுண்ட் ஆகாதுன்னு. அதுக்கப்புறம் உட்காந்து நின்றுக்கிட்டு லாங் டிஸ்கஷன் ஜடேஜா அண்ட் பிரேவிஸ் இருக்கும்போது இன்னொரு 4-5 ஓவர் தான் இருக்குது. டக்குன்னு டெசிஷன் எடுக்க வேணாமா, எடுப்பா டிஆர்எஸ். ஏன்னா ரெண்டு ரெண்டு டிஆர்எஸ் அலவுட் ரெண்டும் இருக்குது நம்மகிட்ட. போனால் போட்டோம் வேணும் வீட்டுக்கு எடுத்துட்டு போக போறீங்க அந்த டிஆர்எஸ்ஸை. அப்புறம் கிடச்சா சரி சார் டிஆர்எஸ் எடுக்கும்போது டைம் பாஸ் ஆகிடுச்சு. அவர் சொல்லிட்டாரு டைம் பாஸ் ஆகிடுச்சு, you wasted your time, 15 second ஆகிடுச்சு, பண்ண முடியாதுன்னு. ஏன்னா அம்பையர் அவுட் கொடுத்தா அது dead ball, but you didn't realise. ரெண்டு பேருமே ரியலைஸ் பண்ணல, ஜடேஜா அண்ட் பிரேவிஸ். அந்த இடத்துல 7-8 செகண்ட் வேஸ்ட் பண்ணதுனால டிஆர்எஸ் எடுக்கிற டைம் வேஸ்ட் ஆச்சு. 15 செகண்ட்னா 15 செகண்ட் தான், நீங்கள் பட் 150 செகண்ட்ல எடுக்க முடியாது. அன்ஃபார்ச்சுனேட். அண்ட் டெவல் பிரேவிஸ் தான் ஈஸியாக ஜெயிச்சிருப்பாங்க, 0 தான் எடுக்க முடியுது. ப்ளம் அவுட். இதில் என்ன ஒரு வைத்தறிச்சனா ரீப்ளே போட்டு கட்டுறாங்க, 5வது ஸ்டம்ப் போகுது, not out. Our DRS correct டயத்தில் எடுத்து தான் not out. அது ஜெயிச்சிருந்துரு ஈஸியாக அவர் இருந்திருந்தா. அப்புறம் எம்எஸ் தோனி வந்தார், ரைட் எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு சிக்ஸ் அடிச்சார் புவனேஸ்வர் குமாரை. அகைன் எல்பிடபிள்யூ யஷ் தயால் டிஆர்எஸ் எடுத்தார், அவுட்டு. டூபே வந்தார், he score 8 of 3 balls, ஒரே ஒரு சிக்ஸு. ஷேக் ராஷித் 14, சாம் கரன் 5, இவ்வளோ தான். அவங்க லாஸ்ட் 5 ஓவரில் 54 ரன் வேணுங்க. 16 ஓவர் யஷ் தயால் போடுறாரு, 11 ரன் அடிச்சிட்டோம். லாஸ்ட்டு 4 ஓவர் 41 ரன்னு என்னமோ ஒன்று லாஸ்ட்டு 4 ஓவர்ஸில். யஷ் தயால் 11 ரன் கொடுக்குறாரு 16 ஓவரில். 17வது ஓவரில் லுங்கி நிகிடி 8 ரன் தான் கொடுத்தாரு. ஆயுஷ் அவுட் பண்ணிட்டார், பிரிவிஸ் அவுட் பண்ணிட்டாரு, கேட்ச் விட்டதுக்கு காமன் செட்டாக. எல்லாத்தோட குரூஷியலான ஓவர். நம்ம தான் டெத் ஓவர் 10 ரூபா சார், டெத் ஓவரில் போடணும், வேகமாக வரணும், என்ன வேகமாக வரணும். சுயாஷ் சர்மா போட்டார் பாருங்க 18வது ஓவர், 6 ரன் தாங்க கொடுத்தாரு. அங்கேயே நீங்கள் ஒரு 2 ரன் 3 15 ரன் அடிக்க வேணாமா அவரை? அவுட் ஆனால் அவுட் ஆகிட்டு போங்க. அடுத்தது தீபக் கூட இருக்கார்ல, அவர் வந்து காட்டு காட்டுன்னு காட்ட மாட்டாரா? ஏன் அடிக்கல அவர் சுயேஷை? அங்கேயே நீங்கள் தோத்துட்டீங்க 6 ரன். லாஸ்ட் 3 ஓவர் 35 வேணும். அண்ட் அப்போ தான் சுயாஷ் சர்மா 6 ரன் தான் கொடுத்தாரு. அப்புறம் லாஸ்ட் 2 ஓவர்ஸ் 30 நீடட். 19வது ஓவர் புவனேஸ்வர் குமார் 14 ரன்னு. இவ்வளோக்கு கோலி ஒரு ட்ராப் கேட்ச் ஒரு ட்ராப் பண்ணிட்டாரு. அப்புறம் எம்எஸ் தோனி ஒரு 6 அடிச்சார் எக்ஸ்ட்ரா கவரில்.
இதனால என்னாச்சு? 20th over 15 தான் வேணும். பிரமாதம் போலிங் யஷ்தயால். இந்த யஷ்தயாலில் தான் ஒரு வாட்டி ரிங்கு சிங் 5 சிக்ஸ் அடிச்சார்னு நினைக்கிறேன். First ball single, second ball single, மூணாவது பாலில் விக்கெட் அவுட் பண்ணிட்டாரு எம்எஸ் தோனியை. அண்ட் அதுக்கப்புறம் நோ பாலில் சிக்ஸு, சிவம் துபே வந்தோடனே பல்ச்சுன்னு சிக்ஸ் அடித்தார். நோ பாலில் சிக்ஸு, நோ பால் கேட்டார் டிஆர்எஸ். அவரோட height, waist height 1.1 millimetre, ball வருது 1.4 மீட்டர்னால நோ பாலுக்கு கொடுத்துட்டாங்க. சொலையாக 7 ரன் கிடச்சிது, எக்ஸ்ட்ரா ஒரு பால் வேறு கிடச்சிது, நீங்கள் வீணாக்கிட்டீங்க. அந்த நோ பாலில் சிக்ஸ் அடிச்சார். அதுக்கப்புறம் அடுத்த 3 பாலில் 5 ரன் ஒன்றுமா வேணும், 6 ரன் வேணும். சரி, single single single, perfect yorker. இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அவ்வளோ நேரம் உள்ளதை ஜடேஜாவால் அவுட் பண்ண முடியலையே. ஒரு ஸ்டெப் 2 ஸ்டெப் முன்னாடி வந்திருக்கணும் என்னமோ. Super bowling, they got out. இவ்வளோக்கும் opening 51, second wicket 58 குயிக்காக விழுது. பட் தேர்ட் விக்கெட் தான் 172ல் வந்து 114 run third wicket partnership Ayush and Jadeja. மற்றபடி fourth wicket 172, fifth wicket 201, அது ஒரு 30 ரன் பார்ட்னர்ஷிப்பு. அவங்க போலிங் ஃபிகர் பாருங்களேன். குணால் பாண்டியா 1 for 24 3 ஓவரில், Bhuvneshwar Kumar 0 for 55 expensive but 4 over. Yash Dayal 4 ஓவரில் 1 for 41. Lungi Ngidi 3 for last பாலில் 4 ரன் வேணும், பாசிபிள் தான். பட் பக்கா யார்கர் போட்டதுனால 2 தான் ஓட முடிஞ்சுது. 2 ரன் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. 1-1 தான் ஓடினாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் எங்கே மாறிச்சுன்னா 18th ஓவரில் 6 ரன்னு கொடுத்தாரு Suyash Sharma, leg spinner. And அப்புறம் லாஸ்ட் 2 ஓவரில் 52 4 ரன் அடித்தாங்க ஆர்சிபி. நம்ம லாஸ்ட் 2 ஓவரில் 26 ரன் தான் எடுத்தோம், 28 ரன் அங்கே போட்டேன். கலீல் பிரமாதமான போலர் தான், but batting pitch 3 over 65 runs, economy rate of 21.70. எதுக்கு அவர் திருப்பி வந்து கடைசியில் கொடுத்தீங்கன்னு தெரியல. 33 ரன் அடி வாங்குறதுக்கா? அது ஏதாவது ஸ்லோவர் பாலோ டூபே யாராவது ஒருத்தர் போட்டிருக்கலாம், ஆனால் இவ்வளோ அடி வந்துருக்காரு. சாம் கரன் 3 overs 34, ஒரு விக்கெட் எடுத்தார். Economy rate of 11.3. பேட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டோன்னா பேட்டிங்கில் போன மேட்ச் 70 ரன் அடிச்சார். இல்லை போலிங்கில் ஃப்ளாப்பு வேறு மாறிச்சு. 4 ஓவர் 44 வேணும். எம்எஸ் தோனி, ஜடேஜா இருக்கார், still you could and do it. Shepherd பாருங்கள், 14 பால் 53, 4 fours and 6 six, strike rate of 378. Game changing பவுன்னா அந்த பிரேவிஸோட பிரெயின் ஃபைட் தான் சொல்லுவேன். அந்த இடத்துல ஓடி இருக்கவே கூடாது. அப்படியே நீங்கள் டெட் ஓட்டி தான் 2 ரன் கணக்கு கிடையாது, அவுட்டு கொடுத்துட்டாரு பேர். அது எப்படி கோட்டை விட்டாங்கன்னு தெரியல. Hard luck. Having said that, பிரமாதமான மேட்ச் இன்னைக்கு அவங்க விளையாண்டது. அண்ட் ரியலி வெல். இப்படி தான் ஃபைட் பண்ணி தோறுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 103லாம் ஆல் அவுட் ஆனாங்க கேட்க இருக்கிறதுல. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நேற்றே போட்டாச்சு, இது செகண்ட் இன்னிங்ஸு. இதுக்கப்புறம் தோனி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வருது, என்ன சொல்கிறாருன்னு சொல்கிறேன். உங்கள் கருத்து எது வரணும்னு சொல்லுங்கள். ரெட்ரோ ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்த்துங்க. அப்புறம் அது முன்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.